අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර GB 3ක් මාසෙටම රුපියල් 547ක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
பாராளுமன்ற தேர்தல் பிரசாரத்திற்காக ஒட்டப்பட்ட பதாதைகள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் என்பவற்றை அகற்றும் நடவடிக்கையில் கிளிநொச்சி தருமபுர போலீசார் மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினர் இணைந்து செயற்பட்டிருந்ததை காணக்கூடியவாறு இருந்தது. சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான கொக்கோயின் ரக போதைப் பொருளை கடத்தி வந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை சுங்க பகுதியில் ஸ்கேனர் மூலம் சோதனை செய்த அதிகாரிகள் அவரது வயிற்றுக்குள் போதைப் பொருள் அடங்கிய வில்லிகள் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவரது வயிற்றிலிருந்து 56 கொக்கைன் ரக போதைப்பொருள் வில்லிகள் மீட்கப்பட்டன. சியேரா லியோனைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருந்து சாரதிகள் மற்றும் உதவியாளர்கள் இல்லாத காரணத்தினால் இன்று இயக்கப்படவிருந்த 10 தொடருந்து பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் 22 தொடருந்து பயணங்களை நடாத்துவது குறித்து நிச்சயமற்ற தன்மை நிலவுவதாக புகையிரத நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முட்டை ஒன்றின் விலை 60 ரூபாய் தொடக்கம் 65 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உற்பத்தி சார் விலைகள் மும்மடங்காக அதிகரித்துள்ளமையால் கோழி தீவனத்தை உற்பத்தி செய்ய முடியாத நிலையை அடைந்துள்ளதாகவும், இன்று ஒரு முட்டை உற்பத்தியின் விலை சுமார் 38 ரூபாய் என்றும், ஆனால் விவசாயி ஒரு முட்டையை 30 தொடக்கம் 31 ரூபாய்க்கு 7 ரூபாய் நஷ்டத்தில் விற்பனை செய்வதால் பலரும் பண்ணை உற்பத்தியினை கைவிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையினை முன்னிட்டு முட்டை விலை 60 தொடக்கம் 65 ரூபாய் வரைக்கும் செல்லும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இரவு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மற்ற இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
කිහිපයක් ජලයෙන් යට වුණා. නෙළුව හප්පිටිය ප්‍රදේශයේ ඇල මාර්ග අවට ඇති පහත් බිම්ද ජලයෙන් යටව තිබුණේ මෙලෙසින්.
ඌරල, කටබුරාව, නැවුම්ගල, තෙල්ලබුර ආදී ප්‍රදේශවල පහත් බිම් රැසක්ද ජලයෙන් යට වුණා. මේ අතර කිරමොයේ ජල මට්ටම ඉහළ යාම හේතුවෙන් ඒ අවට ප්‍රදේශ කිහිපයක ජනතාවට විමසිලිමත් වන්නැයි වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුව අනතුරු අඟවනවා. වීරකැටිය ප්‍රාදේශීය වාරිමාර්ග ඉංජිනේරු ගයන් මාදුවගොඩ මහතා පැවසුවේ බෙලියත්ත, තංගල්ල, වලස්මුල්ල සහ ඔකේවෙල ප්‍රදේශවල කිරමොය අවට ජනතාව ඒ පිළිබඳ විමසිල්ලෙන් සිටිය යුතු බවයි. අද දහවල් පැවති අධික වර්ෂාවත් සමග වලස්මුල්ල කටුවන ප්‍රධාන මාර්ගය ජලයෙන් යටව තිබුණේ මෙලෙසින්.
தெற்கு ஸ்பெயினின் கோஸ்டா டெல் சோல் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மலாக்கா மற்றும் வடகிழக்கு கட்டலேனியா ஆகிய பகுதிகளில் இன்றைய தினமும் மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும் என அந்த நாட்டு வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் சில வாரங்களுக்கு முன்னர் ஸ்பெயினின் கிழக்கு வலென்சியா பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக 220க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதிக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் வடகிழக்கு ஸ்பெயினில் நேற்றைய தினம் 180 மில்லிமீட்டர் வரையான மழைவீச்சு பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Muy poco que se pueda decir.
අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර GB 3ක් මාසෙටම රුපියල් 547ක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.